Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸ்கூல்லேருந்து வர பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் வந்து கடையில் கேட்டாங்கன்னா நீங்கள் கடையில் வாங்கி கொடுக்காம வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் கடையில் வாங்கி சாப்பிடணும்னு ஆசையே இருக்காது அவங்களுக்கு, வீட்லேயே செஞ்சு தர சொல்லுவாங்க. வெறும் முட்டையும் மாவு இருந்தாலே போதும். இந்த மாதிரி சிம்பிளாக அதே சமயம் ரொம்ப சீக்கிரமாகவே பண்ணிடலாம் இந்த ஸ்நாக்ஸை. இது எப்படி பண்ணலான்னு நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு மைதா மாவு பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோ அளவு எடுத்துக்கோங்க. இந்த மைதா மாவு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வறுக்கலாம் வேணாம், அப்படியே நீங்கள் ஆட் பண்ணாலே போதும். நெக்ஸ்ட் வந்து உப்பு வந்து ஒரு பிஞ்ச் அளவு ஆட் பண்ணிக்கோங்க உப்பு. இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு எள்ளு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. கருப்பு எள்ளு ஆட் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இதுக்கு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் வந்து குக்கிங் ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இது ஃபுல்லாகவே வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நம்ம ஆட் பண்ண ஆயில் வந்து நல்லா ஃபுல்லாக வந்து அப்சர்வ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நல்லா வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து நல்லா பிணைஞ்சு வச்சுக்கோங்க. இந்த சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிணையும் போது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் நிறைய தண்ணி விட்டுறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக விடுங்க. இந்த மாதிரி நல்லா திரி திரியாக இந்த மாதிரி வந்ததுன்னா உங்களுக்கு வந்து நல்லா வந்து வந்திருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டு இதுக்கப்புறமேலு லைட்டாக கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி நல்லா மசிச்சு மசிச்சு வந்து இந்த மாதிரி நல்லா குத்தி குத்தி இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும் நமக்கு. நெக்ஸ்ட்டு ஃபுல்லாத்தையும் இதை ரெடி பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் வந்து ஆயில் வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்து மூடி போட்டுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து அப்படியே விட்டுருங்க. ரொம்ப நேரம் வைக்கணும்லாம் அவசியம் இல்லை, ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சாலே போதும். நெக்ஸ்ட்டு வந்து முட்டை வந்து மூணு முட்டை வந்து நல்லா அவிச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் நிறைய பேருக்கு பண்ணுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் ஒரு நாலு முட்டை அஞ்சு முட்டை கூட எடுத்துக்கலாம். ஒரு இந்த கொஞ்சமாக பண்ணுற மாதிரி இருந்தால் மூணு முட்டை எடுத்தாலே போதும். இதை வந்து நீங்கள் நல்லா துருவி எடுத்துக்கோங்க. துருவும் போது பார்த்தீங்கன்னா இது வந்து தனித்தனியாக வந்திருக்கும். அதை வந்து லாஸ்ட்டாக வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா துருவிட்டு இதை வந்து கொஞ்சம் லைட்டாக அந்த மாதிரி கையில் வச்சு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் விட்டுட்டு தாளிக்கிறதுக்கு ஆயில் விட்டுட்டு இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்ச் அளவு வந்து சீரகம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சோம்பு வந்து ஒரு பிஞ்ச் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து வெங்காயம் பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயமாக இருந்தால் ரெண்டு வெங்காயம் நல்லா நறுக்கிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பச்சை மிளகாய் வந்து நல்லா வந்து நல்லா வெட்டிட்டு இந்த மாதிரி சின்னதாக ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தழை வந்து நல்லா நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து கருவேப்பிலையும் நல்லா நறுக்கிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. தனியாக த தனியாக ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் ஒன் மொத்தமாக கூட ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஒரு பிஞ்ச் அளவு வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து தனியாத்தூள் பார்த்தீங்கன்னா ஒரு பிஞ்ச் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே வந்து நெக்ஸ்ட் வந்து கரம் மசாலா வந்து ஒரு பிஞ்ச் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் அதிகமாக பண்ணுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் மசாலா அதிகமாக சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. ஆயில் வந்து அதிகமாக விடணும்னு அவசியம் இல்லை, இது நம்ம ஸ்டஃபிங் தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதனால் ஆயில் வந்து இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் அதிகமாக விடாதீங்க, ஒரு ரெண்டு ஸ்பூன் விட்டாலே போதும். இது நல்லா வதங்குற அளவுக்கு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா கலர் மாறுற அளவுக்கு கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக வந்து உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க.
உப்பு சேர்த்துட்டு நீங்கள் கிளறும் போது பார்த்திங்கன்னா நமக்கு நமக்கு சீக்கிரமாகவே நல்லா வெந்துடும். அதனால் வந்து சீக்கிரமாக நல்லா ஃப்ரை ஆகிடும். இதை மாதிரி லெவலுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி நம்ம துருவி வச்சுருந்தோம் பார்த்திங்கன்னா முட்டை, அதை வந்து அப்படியே ஃபுல்லாகவே ஆட் பண்ணிக்கோங்க. முட்டையை வந்து ஃபுல்லாக ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ஃபுல்லாக வதங்குற அளவுக்கு நீங்கள் பண்ண வேணாம். ஒரு பாதி அளவு நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா வதக்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நம்ம ஒரு எழுபது சதவீதம் வந்து நீங்கள் வந்து நல்லா வந்து இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம ஆல்ரெடி நம்ம அந்த ஸ்டஃபிங்கை திரும்பவும் போட்டு நம்ம வந்து வறுக்க போகிறோம். அதனால் வந்து நீங்கள் இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு எழுபது சதவீதம் வந்து நீங்கள் வந்து நல்லா வந்து வதக்கி வச்சுக்கோங்க. இது மாதிரி பண்ணிவிட்டு இதை வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் மூடி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மாவு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து நம்ம எடுத்து பார்த்தோம்னா நல்லா வந்து மாவு வந்து நல்லாவே சாஃப்டாக இருக்கும். நல்லா நமக்கு இதை நல்லா தொட்டு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு இதுலேருந்து ஒரு பாதி போர்ஷன் எடுத்துக்கோங்க. பாதி போர்ஷன் எடுத்துகிட்டு நம்ம வந்து நீங்கள் மாவு வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து நல்லா வந்து ரவுண்ட் ஷேப்பில் நமக்கு நல்லா வரும். நமக்கு இந்த மாதிரி மாவு வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேல் நீங்கள் தேய்க்க ஆரம்பிச்சுக்கோங்க. நல்லா இந்த சப்பாத்தி கல் இருக்குது பார்த்தீங்களா, சப்பாத்தி கட்டை, அந்த அளவுக்கு ஃபுல்லாக வந்து ரவுண்டாக ஷேப்பில் வர அளவுக்கு நீங்கள் தேய்ச்சிக்கோங்க. எவ்வளோ எவ்வளோ மாவு நீங்கள் எக்ஸ்ட்ராவாக யூஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நமக்கு சாஃப்டாக நமக்கு அந்த அளவுக்கு நைஸாக வரணும். ரொம்ப திக்னஸாக போட்டுறாதீங்க, நல்லா மெலிசாக இருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு உள்ள ஸ்டஃபிங் வச்சு நம்ம வறுக்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா நல்லா ஃபுல்லாக இந்த மாதிரி தேய்ச்சிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் வந்து ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமேல் நீங்கள் கட் பண்ண ஆரம்பிச்சிக்கலாம். வீட்டில் ஏதாவது ஒரு ஷார்ப்பான மூடி பார்த்திங்கன்னா மூடி இருந்தாலும் சரி, அதே சமயம் இந்த மாதிரி பாத்திரம் இருந்தாலும் சரி, இதை வந்து நீங்கள் வந்து நல்லா அழுத்தம் கொடுத்துட்டு இதை சுற்றி இருக்குது பார்த்திங்களா, அது ஃபுல்லாத்தையும் நீங்கள் எடுத்துருங்க. இதை எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஷேப் கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்ம பண்ணும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நம்ம பண்ணுறதுக்கு. இல்லைனா உங்களுக்கு நல்லா ரவுண்ட் ஷேப்பில் நல்லா தேய்க்கிற மாதிரி உங்களுக்கு வந்து இருந்ததுன்னா நீங்கள் அந்த இதுலேயே நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பிரிக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி பிரிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஷேப் வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஷேப் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கத்தி யூஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இதை வந்து நல்லா ஃபுல்லாக வந்து வெட்டிக்கோங்க. இந்த மாதிரி நடுவில் ஒரு கோடு, அப்புறம் லெஃப்ட்டில் ஒரு கோடு, இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டை ட்ரை ட்ரையாங்கிள் ஷேப்பில் அந்த மாதிரி நமக்கு வெட்டுற மாதிரி இருக்கும். இதை வெட்டும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப அழுத்தம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம நல்லா தேய்ச்சிருக்கோம் நம்ம மாவு. அதனால் வந்து நீங்கள் லைட்டாக வச்சாலே நீங்கள் வந்து நல்லா வெட்டிக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பேஸ்ட் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. மைதா மாவை யூஸ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிட்டு பேஸ்ட் ரெடி பண்ணிவிட்டு இதை வந்து ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி கார்னர்லாம் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம உள்ளே இருக்க ஸ்டஃபிங்கை வந்து நல்லா வந்து உள்ளே வெளியில் வராமல் நமக்கு ஃபுல்லாக பிடிச்சிக்கும். நமக்கு இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லா பேஸ்ட்டையும் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, முட்டை வதக்கி வச்சுருந்தோம்ல, அதை வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இந்த பின்னாடி இருக்கிறத வந்து இந்த மாதிரி நல்லா அமுக்கி விட்டு ஒட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் இதை எடுத்து இந்த நடுவில் ஒட்டிட்டு இந்த ஓரமாக இருக்கிறத பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இதுலேருந்து முட்டை கொஞ்சம் வெளியில் வர மாதிரி இருந்தால் கொஞ்சம் உள்ளே ப்ரெஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எல்லா பீஸையும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும் நமக்கு ஃப்ரை பண்ணுறதுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து ஆயில் வந்து நீங்கள் நல்லா வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஃபுல்லாக ஆட் பண்ண அவசியம் இல்லை, ஒரு முக்கால்வாசி ஆட் பண்ணாலே போதும் நமக்கு. ஆயில் ஆட் பண்ணிவிட்டு இது வந்து நிற்கிற மாதிரி நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க.
இந்த மைதா மாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம நைஸாக வந்து தேய்ச்சிருக்கோம், அதனால் சீக்கிரமாகவே வெந்துடும். அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அரை நிமிஷம் வந்து நல்லா வந்து வேக விட்டுருங்க. வேக விட்டுட்டு பார்த்தீங்கன்னா இதை நல்லா திருப்பி விட்டுட்டு அதுக்கப்புறமேலு சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து நல்லா வந்து வேக ஆரம்பிக்கும். கொஞ்சம் லைட்டாக கலர் மாறினதுக்கப்புறமேலே எடுத்துருங்க. ஃபுல்லாக வந்து தீய வச்சிடாதீங்க. நல்லா வந்து லைட்டாக கலர் மாறின இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் மாறினதுக்கப்புறமேலே ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் நீங்கள் சர்வ் பண்ண வச்சுக்கோங்க. பசங்க ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பேக்கரிக்கு போனீங்கன்னா பப்ஸு அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுப்பீங்க. அந்த மாதிரி வாங்கி கொடுக்குறது பதிலாக இந்த மாதிரி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி கொஞ்சம் வீட்டிலேயே செஞ்சு கொடுங்க. ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் கடை பக்கமே போக மாட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.